ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். திருச்சியில் ஆடிப்பெருக்கு கொண்டாட்டத்தை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தின் 18ஆம் நாளன்று கொண்டாடப்படுகிறது. இது நீர்நிலைகளுக்கும் ஆறுகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இது ஆறுகளில் நீர் பெருகி வருவதை குறித்து கொண்டாடப்படும் நாளாகும். ஆடிப்பெருக்கு நாளன்று புதிய முயற்சிகள், விதை விதைத்தல் போன்றவற்றை தொடங்குவார்கள். ஆடிப்பெருக்கன்று தாலி பெருக்கி போடும் வழக்கம் பல ஊர்களில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அன்றைய தினம் செய்யப்படும் காரியங்கள் அனைத்தும் பல்கி பெருகிடும் என்பதால் அன்றைய தினம் நீர் பெருகி வரும். குறிப்பாக காவேரி நதியோர ஊர்களில் மக்கள் காவேரி கரையில் வழிபாடு செய்வார்கள். ஆடி பெருக்கன்று காவேரி தாய்க்கு படித்துறையில் வாழை இலையிட்டு அதில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பழ வகைகள், மஞ்சளில் தோய்த்த கயிறு, காதோலை கருகமணி, வெல்லம், பாலான் அரிசி, பொட்டுக்கடலை, தேங்காய், எள் சேர்த்து நைவேத்தியம் செய்து படைப்பார்கள். பின் தூபதீபம் காண்பித்து, காவேரி தாயே, நீ பொங்கி பெருகி வந்து வளங்களை சேர்ப்பது போல் எங்கள் வாழ்விலும் அனைத்து வளங்களையும் பெருகிட அருள்வாய் என வேண்டி படைத்த மஞ்சள் கயிறை சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் கழுத்தில் அணிவார்கள். ஆண்கள் மஞ்சள் கயிறை வலது கையில் அணிவார்கள். அவரவர் குடும்ப உறுப்பினர்களுக்கு மஞ்சள் கயிறை கட்டுவதோடு மட்டுமல்லாமல் அருகில் இருக்கும் பெண்களுக்கும் மற்ற பெண்களுக்கும் அணிவிப்பார்கள். இவ்வாறு செய்வதால் கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடந்தேறும். சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய பலம் பெருகும். இவ்வாறு நதிக்கரையில் வழிபாடு செய்து வீட்டில் வடை பாயாசத்துடன் உணவு சமைத்து ஒன்று கூடி உண்ணுவார்கள். ஆடி பெருக்கன்று காவேரி கரையோரமே களை கட்டி இருக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பதிவு திருச்சியில் காவேரி கரையோரம் ஆடி பெருக்கன்று எடுக்கப்பட்ட சிறப்பு பதிவு.
எடுத்து பூசிக்கங்க போங்க.
சுசுகி அந்த பிராண்டுக்காக சொல்றேன்.
ஆமாமா.